இப்போ நாலாயிரம் லாரிகளை நாங்கள் வந்து கொள்முதல் பணிக்காக இது ஏலத்தில் எடுத்து டெண்டர் விட்டுருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த டெண்டர் இருமுறை கோரப்பட்டு கலைக்கப்பட்டிருக்கிறது, மூன்றாவது முறை தான் இறுதி செஞ்சுருக்காங்க. அப்போ அந்த இரண்டு முறை ஏன் க அந்த டெண்டர் ரத்து செய்யப்பட்டதுன்னா, அப்போ இவர்களுக்கு தேவையான கமிஷன் அல்லது இவர்களுக்கு ஒத்து போகக்கூடிய நிலையில் உள்ள அந்த சங்கங்கள் இது போன்ற இது வராததுனால இருமுறை தள்ளி வச்சுருக்காங்க, அங்கே காலதாமதம். அடுத்து தார்பாலின் நீங்கள் முப்பதாயிரத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறதுல மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு, ஓ அது தரமானதாகவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது அதுக்கப்புறம் ரெண்டு கோடியே அறுபது லட்சம் சாக்கு பைகள், அந்த சாக்கு பைகள் டெண்டரில் மிகப்பெரிய ஊழல் இருக்குன்னு சொல்கிறாங்க, பற்றாக்குறை, காலதாமதம்.
கண்டிப்பா இன்னும் பற்றாக்குறை வேறு இருக்குன்றாங்க.
அப்போ இந்த இந்த மூன்றும் கொள்முதலுக்கு மிக முக்கியமான மூன்று காரணிகள் சார். இந்த மூன்று காரணிகளும் காலதாமதம், சரி சரியான நிர்வாகம் இல்லை, முறைகேடு நடந்திருக்கிறது, குறைந்த விலையில் இருக்கிறதுனா நீங்கள் கொள்முதல் எப்படி சிறப்பாக நடக்க முடியும்?